கர்ம வினை பாவங்கள் நீங்க சிவ வழிபாடு. முன் அறியாமல் செய்த கர்ம வினை பாவங்கள் நம்மை ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறது. செய்த கர்ம வினைகள் நீங்க பாவங்கள் கழிந்து செழிப்பான நல்ல வாழ்க்கை அமைவதற்கு சிவ வழிபாடு அற்புதமான பலன்களை கொடுக்கும். சிவ வழிபாடு செய்பவர்களுக்கு கர்ம வினை பாவங்கள் விரைவில் கரைந்து போகும் என்பது நம்பிக்கை. அந்த வகையில் கர்மம் தீர சிவ வழிபாடு செய்யும் முறை பற்றி தெரிந்து கொள்ளலாம். கர்ம வினை பாவங்கள் நீங்க சிவபெருமானை தவறாமல் வழிபட வேண்டும். சிவபெருமானை வழிபடுபவர்கள் ஸ்படிக லிங்கத்தை தேர்ந்தெடுக்கலாம். ஸ்படிக வடிவில் இருக்கக்கூடிய லிங்கம் ஒன்றை பூஜை அறையில் வையுங்கள். ஸ்படிகம் நல்ல அதிர்வலைகளை வெளியிடக்கூடியது, மந்திரங்களை உள்வாங்கக்கூடியது. இந்த லிங்கத்தை பூஜை அறையில் வைத்து ஒவ்வொரு சிவராத்திரி அன்றும் வழிபட்டு வர வேண்டும். சிவனுக்கு வில்வ இலைகள் இருந்தாலே அவர் முழு திருப்தி அடைந்து விடுகிறார். பெரிதாக நாம் ஒன்றும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. எல்லோராலும் எளிதாக செய்யக்கூடிய சாதாரண விஷயங்களை இறைவனுக்கு செய்தாலே, முழு பக்தி இருந்தாலே போதும், நம் வினைகள் நீங்கும். சிவராத்திரியில் ஸ்படிக லிங்கத்தை பூஜை அறையில் வைத்து வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்ய வேண்டும். சிவபக்தர்களின் அடையாளமாக திகழக்கூடியது 5 பொருட்கள்: ருத்ராட்சம், விபூதி, வில்வம், ஸ்படிகலிங்கம், நமச்சிவாய என்னும் 5 எழுத்து வாய்ந்த சக்தி உள்ள பஞ்சாட்சர மந்திரம் ஆகியவையாகும். இதில் ருத்ராட்சத்தை எப்பொழுதும் அணிந்திருப்பவர்கள் சிவனுடைய அருள் பரிபூர்ணமாக பெற்றவர்களாக இருப்பார்கள். ஒவ்வொரு சிவராத்திரியின் பொழுதும் ஸ்படிகலிங்கத்திற்கு வழிபாடு செய்யும் முன்னர் சுத்தபத்தமாக குளித்து முடித்து உடலில் விபூதியை பூசிக்கொள்ள வேண்டும். இது நம் சரீரத்தை சுத்தப்படுத்தி மனதை ஒருமுகப்படுத்தும். பின்னர் அமர்ந்து ஸ்படிகலிங்கத்திற்கு கழுத்தில் ருத்ராட்ச மாலையை அணிந்து கொண்டு 108 முறை நமச்சிவாய என்னும் பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லிக்கொண்டே ஒவ்வொரு முறையும் வில்வ இலைகளை எடுத்து ஸ்படிகலிங்கத்திற்கு அர்ச்சனை செய்து விரதமிருந்து வழிபட வேண்டும். இவ்வளவுதான். இந்த எளிய சிவ வழிபாட்டை ஒவ்வொரு சிவராத்திரி அன்றும் செய்து வர வேண்டும். சிவபக்தர்கள் இப்படி சாதாரணமாக சிவராத்திரியில் சிவனை வழிபட்டு வந்தாலே கர்ம வினை பாவங்கள் அனைத்தும் முழுமையாக நீங்கும் என்பது ஐதீகம். சிவ வழிபாடு செய்து வருபவர்களுக்கு தவறு செய்யும் எண்ணம் வரவே வராது. தவறு செய்தால்தான் கருமங்கள் நம்மை தொடரும். கருமங்கள் நம்மை தொடராமல் இருக்கவும், ஏற்கனவே செய்த கருமங்களால் அவதிப்பட்டு இருப்பவர்கள் நாம் அதிலிருந்து விடுபட்டு மீண்டும் நல்வாழ்வு பெறவும் எளிமையான இந்த சிவ வழிபாட்டினை சிவராத்திரியில் செய்து முழு பலனையும் அனுபவிக்கலாம். சிவனுக்கு வில்வம் போல பெருமாளுக்கு துளசி இலைகள். துளசி இலைகளால் ஏகாதசியில் விரதமிருந்து பெருமாளை வழிபட்டு வருபவர்களுக்கு கரும வினைகள் நீங்கும். சிவ வழிபாடு. திங்கட்கிழமை காலை 6 மணி முதல் 7 மணிக்குள்ளாக சந்திரஹோரை வேளையில் சிவாலயத்தின் வெளிப்பிரகாரத்தை 11 முறை வலம் வந்து வணங்கினால் கேட்கும் வரம் உடனடியாக கிடைக்கும் என்பார்கள் பெரியோர்கள். பிரதோஷ நாட்களில் சனிக்கிழமையில் வரும் சனி பிரதோஷத்தை விட திங்கள் அன்று இணையும் சோமவார பிரதோஷம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது.